ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel Shirin vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ மீனுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. சின்ன வெங்காயத்தெல்லாம் தோல் உரித்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மீன் க்ளீன் பண்ணுறக்காட்டி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம கட் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து நம்ம தாளித்து விட்டுறலாண்டு. மீன் வந்து இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா நகர மீன் தான். எங்கள் ஊரில் வந்து இந்த மீன் வந்து நகரைன்னு தான் சொல்லுவாங்க. நிறைய ஊரில் வந்து இதுக்கு வேறு வேறு பேர்லாம் சொல்லுவாங்க. செம்மீன், சங்கரா மீன்லாம் சொல்லுவாங்க. இங்கே வந்து நாங்கள் நகர மீன் தான் சொல்லுவோம். இது வந்து மார்க்கெட்லலாம் போய் வாங்க கிடையாது. ஏரியாக்குள்ளெல்லாம் விற்றுட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி விற்றுட்டு வந்தாங்க. அவங்கள்ட்ட தான் வாங்கியிருந்தோம். அதனால எந்த க்ளீனும் பண்ணலை, அப்படியே முழுசாகவே இருக்குது. இதை இனிமேல் வந்து நான் மார்க்கெட்டுக்கு கொடுத்து விட்டு க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லணும். காலையில் ஸ்கூலுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு காலிஃப்ளவர் கிரேவி தான் கொடுத்து விட்டேன். காலிஃப்ளவர் பூ வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தனால அதை கொஞ்சமாக கிரேவி வச்சுட்டு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து உப்பும் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு சுடுதண்ணியில் வச்சு தனியாகவே எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இப்போ அதுக்கு வந்து நான் இப்போ கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் சேர்க்குறேன். இப்போ வந்து நான் அரிசி மாவு சேர்ப்பேன். அரிசி மாவு, கடல மாவு, அதோடு வந்து நீங்கள் சிக்கன் பொடி இல்லது மிளகாத்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் அவ அவாய்ட் பண்ணிக்கலாம். சேர்த்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு நம்ம பொரித்தோம் அப்படின்னா நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல கோபி மஞ்சூரியன், அந்த மாதிரி டேஸ்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இது ஒரு அரை மணி நேரத்து அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும்.
இப்போ நான் மார்க்கெட்டுக்கு கொடுத்து விட்ட மீனுமே இன்னும் வரல. அதுக்குள்ளாட்டியுமே வந்து கொஞ்சம் பசிக்கிற மாதிரி வந்துருச்சு. சரி ரெண்டு சாத்துக்குடி இருந்துச்சு, அதை போட்டு தான் சரி ஜூஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு ஜூஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மிக்ஸி வந்து பிரீத்தி ஜோடியாக் மிக்ஸி. இது எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஜூஸ் போடுறதுக்கோ, காலையில் வெஜிடபிள் கட் பண்ணி கட் பண்ணுறதுக்கோ, ஸ்கூலில் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து டக் நம்மளுக்கு பெரிய வேலையே வந்து இந்த வெஜிடபிள் கட் பண்ணுறது தான். அந்த இதுக்கெலாம் வந்து எனக்கு இந்த மிக்ஸி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப உண்மையிலே சொல்லணும்னா இந்த மிக்ஸி நான் வாங்கினதுக்கு வந்து ஒரு பிரயோஜனமாகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ அதை போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கும் போதே வந்து மீனும் வந்து மார்க்கெட்லேருந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அங்கே அவ்வளோ க்ளீன்லாம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, சும்மா கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்ம தான் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா தண்ணியில் நல்லா நம்ம அலசினா தான் உள்ளே இருக்க கசடு பூரா வரும். இப்போ மீன் நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மீனில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாத்தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நான் வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து நான் ஊற விடுவேன். அப்போ தான் வந்து இந்த மீனில் வந்து கொஞ்சம் உரப்பு உப்புலாம் நல்லா பிடிக்கும். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீனில் நல்லா வந்து இந்த உப்பு உரப்புலாம் நல்லா பிடிச்சிருக்கும். ஒரு கால் மணி நேரம் மட்டும் ஊற வச்சோம் அப்படின்னா. இதை இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா பத்தி தான் பற்ற வச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து சிங்கில் வந்து நம்ம மீன் அலசினோம்ல, அந்த வாடை அந்த ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி ரெண்டு பத்தியை பற்ற வச்சு ஒரு ஓரமாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மீன் ஸ்மெல்லாம் வரவே வராது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மீன் குழம்புக்கு தேவையான நம்ம எல்லாத்தையும் கட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏற்கனவே உரித்து வச்சோம் அப்படின்றதுனால இப்போ வந்து சும்மா மட்டும் தான் நம்ம கட் பண்ணுறது. நான் வெங்காயத்தெல்லாம் வந்து ரொம்ப பொடி பொடியாலாம் கட் பண்ண மாட்டேன். சும்மா வந்து சின்ன வெங்காயம் அப்படின்றதுனால ஒரு ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோடு வந்து நான் மிக்சியில் வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, சோம்பு இதையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருவேன். என்னடா மீன் குழம்பு வைக்கிறத காட்டுறாங்கன்ட்டு திடீர்னு குழம்ப காட்டுறாங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். திடீர்னு வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்தனால என்னால் வீடியோ எடுக்க முடியலை. குழம்புமே என்ன கம்மியாக இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்துருங்க, சரி அதுகளுக்கும் பொரிச்சு வைக்கலாம் அப்படின்னு தான் அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தனால வீடியோ எடுக்க முடியல. சாப்பிட்டாச்சு. டைம் ஆனதுனால நம்மளுக்கு வந்து ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கோபி மஞ்சூரியன், அதுவுமே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. திடீர்னு பார்த்தா வெளியில் ஒரே காற்று, என்னென்னு வந்து பார்த்தா நல்லா காற்று அடிச்சிச்சு.
சரி, மணியும் அஞ்சு மணி ஆயிடுச்சு, டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு டீ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். வெளியில் வந்து நல்லா இருண்டு போய் இருந்துச்சு. சரி, அதுக்கு வந்து ஒரு சூப்பரான இஞ்சி டீயும் போட்டு குடித்தாச்சு. என் டீ குடிச்சிட்டு வெளியே வர வர்றக்குள்ளாட்டியுமே மழை வந்து நல்லா பேஞ்சிருச்சு.
இளங்காத்து வீசுதே, இசை போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சோடுதே, மேகம் முழி.